வணக்கம் தாவேகா தலைவர் விஜய் இந்த கரூர் சம்பவம் குறித்து தான் பேசி வெளியிட்ட வீடியோல இந்த சம்பவங்களுக்கு எங்கேயாவது சின்ன பொறுப்பு கூட தான் எடுத்துக்கிறதா கூறவே இல்ல வருத்தம் மன்னிப்பு இந்த மாதிரி ரெண்டு சொற்களுமே விஜய் வாயில இருந்து வரவும் இல்ல இருந்து போனவர்களை தன்னுடைய ரசிகர்கள் தொண்டர்கள் அப்படின்னு விஜய் அடையாளப்படுத்தவும் இல்ல இந்த நிலையில இந்த சம்பவத்தை குறித்து பேசிருக்க கூடிய பிக் பாஸ் பிரபலம் அசீம் இவரெல்லாம் தலைவரும் இல்ல ஏன் மனுஷனே முதல்ல கிடையாது அப்படின்னு ஆவேசமா பேசிருக்காரு நான் உங்க அசீம் பேசுறேன் இந்த காணொளி பதிவு எதுக்குன்னா கடந்த செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி சனிக்கிழமை அன்னைக்கு கரூர்ல தாவைக்கா மாநாட்டில் நாற்பத்தி ஒரு அப்பாவி உயிர்கள் இறந்து போயிருக்காங்க இது நம்ம எல்லாருக்குமே தெரியும் இந்த கூட்டம் எல்லாம் யாரை பார்க்க வந்த கூட்டம் இறந்த மக்கள் எல்லாம் யாரு பேச்சை கேட்கறதுக்கா வந்தாங்கன்றது தமிழ்நாட்டுக்கு மட்டும் இல்ல இந்தியாவுக்கு தெரியும் டைரக்டா பாயிண்ட் போற திரு விஜய் அவர்கள் உங்களை பார்க்க வந்த கூட்டம் அந்த கூட்டத்துல அத்தனை பேர் நெரிசல்ல மூச்சு முட்டி இருந்தத நீங்களே அன்னைக்கு பேசும்போது அந்த வாகனத்துல நீங்க பேசும்போது நீங்களே எல்லாத்தையும் பாத்தீங்க பாத்து என்ன பண்ணீங்க ஒன்னும் பண்ணல கரூர்ல இருந்து நீங்க உங்க தனி விமானத்தை பிடிப்பதற்காக திருச்சிக்கு போனீங்க இல்லையா போற வழியில் உங்களுக்கு ஃபோன் கால் வராமையா இருந்துச்சு கண்டிப்பா அப்டேட் பண்ணியிருப்பாங்கள அப்ப நினைங்களா ஒன்னும் நிக்கல அது மட்டும் இல்லாம திருச்சியில நீங்க இறங்கி உங்க விமானத்தை பிடிக்கிறதுக்காக போயிட்டு இருக்கோம் ஒரு நிருபர்கள் கேக்குறாங்க சார் முப்பத்தி ஒரு உயிர்கள் போயிருக்கேன் நீங்க என்ன சார் பார்க்காம போறீங்கன்னு உங்க காதுல வாங்கியும் வாங்காத மாதிரி புறமுதல் காட்டி ஓடீங்க நீங்க என்ன சார் தலைவரு ஆனா தலைவரை விடுங்க என்னங்க மனுஷன் உங்களை திரையில பார்த்து கைத்தட்டம் வந்தான் உங்க பேச்சுக்காகத்துக்காக இல்லையா அங்க சின்ன குழந்தை வந்துச்சுங்க பச்சில குழந்தை வந்துச்சு அந்த உங்களுக்கு ஓட்டு போடுறதுக்காக வந்துச்சா வயது முதிந்தவர்கள் வந்தாங்க கர்ப்பிணி பெண் வந்தாங்க வாய்ப்பேச முடியாத பெண் வந்துச்சு

தலைவரா சொல்ல போற நீங்களும் ஒல் வாரியஸ் தான் ஆனா மேடைக்கு மேல திமுக என்னென்னமோ சொல்றீங்களா இந்த ஆட்சி பத்தி குறையா நீ எந்த ஆட்சி பத்தி குறை சொல்றீங்களோ அந்த ஆட்சி மூலியமா இன்னைக்கு அரியணையில் இருக்கிற தமிழ்நாடு முதலமைச்சர் மாண்புமிகு திரு ஸ்டாலின் அவர்கள் தான் அன்னைக்கு சனிக்கிழமை திருச்சியில போயிட்டு உயிரிழந்த குடும்பத்தினருக்கு ஆறுதல் தெரிவிச்சாங்க அப்ப கூட வந்து அங்க நிருபனங்கள் கேக்குறாங்க சரி இது விஜயாலதான் நினைச்சு நீங்க விஜய் அரெஸ்ட் பண்ணுவீங்களா அப்ப கூட இத நான் அரசியலா பார்க்கல என்னுடைய தமிழ் மக்கள் இறந்திருக்காங்க அதை பார்க்க தான் நான் வந்திருக்கேன் எனக்கு அவங்க உயிர் தான் தான் துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலினும் சொன்னாங்க நிர்பலிக்கு கேட்கும் போது அரசியலா நாங்க பாக்கல நாங்க எங்களோட மக்கள் இறந்திருக்கா நாங்க வந்து நிக்கிறோம் அப்போ நீங்க குறை சொன்ன அந்த ஆட்சி இப்ப நடந்துட்டு இருக்கு நீங்க சொல்றீங்க இல்லையா அந்த ஆட்சியில நிக்கிறவங்க மக்களோட நின்னாங்க ஆனா நீங்க மக்களோட எல்லாம் நிக்கவே இல்ல வெறும் இருபத்தி எட்டாயிரம் பேர் கூடுன அந்த கூட்டத்துல நாப்பத்தி ஒரு உயிர்கள் இறந்திருக்காங்க அதுக்கே உங்களால நின்னு அதை பேஸ் பண்ண தைரியம் இல்லாத நீங்க நாளைக்கு நீங்க பகல் கனவு காண்றீங்க இல்லையா நான் சிஎம் ஆயிடணும் ஒருவேளை உங்க பகல் கனவு படி நீங்க கனவுல கூட சிஎம் ஆயிட்டீங்கன்னு இந்த எட்டுல இருந்து பத்து கோடி மக்கள் நீங்க என்ன பண்ணுவீங்க